அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸு எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லேயும் இன்ஸ்டாகிராம் பெர்லேயும் கொடுத்துக்குறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விக்கிறக்கும் நம்ம சேனல தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்புன்னு வந்து சேனல் எபவுட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்க வண்டியை வாங்கறக்கும் விக்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க இந்த ஜேசிபி வண்டி பாத்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷன்ல இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷன்ல இருக்குங்க முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு நல்ல நிலையில இருக்குங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு நல்ல நிலையில தான் இருக்குங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜு பாடி கேபின் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க பேக் பக்கெட்டு டீத்து டோப் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குதுங்க பேக் பக்கெட்டினுடைய பெண்ணு புஷன் நல்ல நிலையில் இருக்குதுங்க பேக் பூம்னுடைய பெண்ணு புஷன் நல்ல நிலையில் தான் இருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்டுங்க நான்கு டேர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்யூர் இறத்துறதுக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் ஆயிலு கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் எல்லாமே டைமிங்கே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயில் கிரவுண்ட் ஆயில் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தாவே இன்ஜின் கீர் கிரௌண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு பஸ்ஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்னு பஸ் தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பள கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சொக்காயிருந்தனா ஃபில்டர் மாற்றிட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட்னிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்திங்கனாவே இன்னர் திருட்டு அவுட் திரட்டு ஜாம் ஆகாமல் சேஃபா இருங்க இன்னர் அவுட் இரண்டுமே ஜாம் ஆயிருச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜேசிபி த்ரீடேக்ஸ் வண்டி தேவைப்படும் ஜேசிபி கார நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் மல்லசமுத்திரம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டிக்கார்ட்ட இருக்குதுங்க இந்த ஜேசிபி வண்டி கூடிய விலை பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்கார நிலை சென்று பேசும் போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி கார்ட்டத்தான் இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜேசிபி டி எக்ஸ் வண்டியை வாங்கி நீங்க உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களே மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்